மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல March twenty eight twenty நைனோட daily current affairs news என்னன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கற்பவை கற்று சினம் காத்து அடக்கமென்னும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழிபார்த்து காத்திருக்கும். நம்ம இப்ப கிளாஸ்க்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Biodiversity Heritage Site, பல்லுயிர் பாரம்பரிய தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் தமிழ்நாடுல ரெண்டு Biodiversity Heritage Site வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டா வந்துட்டு செகண்ட் Biodiversity Heritage Site வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா, திண்டுக்கல்ல இருக்க காசம்பட்டி வீரக்கோயில். ஓகேங்களா? காசம்பட்டி வீரக்கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்த தான் வந்துட்டு இந்த Biodiversity Heritage Site வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? திண்டுக்கல்ல இருக்கிற காசம்பட்டி வீரக்கோவில்ங்கிற இடத்த தான் வந்துட்டு இந்த second biodiversity heritage site Tamil Nadu. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிட்டாம்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அரிட்டாம்பட்டிங்கிற பிளேஸை தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பயோ Biodiversity Heritage Site வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டும் என்னென்ன ஊரு அப்படிங்கறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Egg production, முட்டை உற்பத்தியில வந்துட்டு தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஓவரால் இந்தியால தமிழ்நாடு வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் எந்த எந்த ஸ்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா. ஓகேங்களா? ஓவரால் இந்தியால ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஆந்திரா இருக்கு எக் ப்ரொடக்ஷன்ல, செகண்ட் பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. ஓகேங்களா? இது ரிலேட்டடான மத்த நியூஸஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா, மீட் ப்ரொடக்ஷன். ஓகேங்களா? மீட் ப்ரொடக்ஷன்ல தமிழ்நாடு வந்து எந்த பிளேஸ்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி மில்க் ப்ரொடக்ஷன், பால் உற்பத்தியில வந்துட்டு தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்த் பிளேஸ்ல இருக்கு. ஸோ நம்ம வந்து மூணு உற்பத்தியில வந்துட்டு தமிழ்நாடு எந்தெந்த பிளேஸ்ல இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட்ல இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொஸ்டினா வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Pamban Bridge, பாம்பன் பாலம் வந்துட்டு இப்போ புதுசா கட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ராமேஸ்வரம்ல பாம்பன் பாலம் புதுசா ஓபன் பண்றது என்னைக்கு ஓபன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் சிக்ஸ்த் வந்துட்டு ஓபன் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ பழைய பா பாலம் வந்துட்டு எப்போ ஓபன் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபோர்டீன்ல ஓபன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ புதுசா கட்டிட்டு இருக்கிறத வந்துட்டு ஏப்ரல் சிக்ஸ்த் வந்துட்டு ஓபன் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கட்டிட்டு இருக்கிற பாலம் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிரிட்ஜ் இன் இந்தியா. ஓகேங்களா? இந்தியாலேயே வெர்டிக்கல் லிஃப்ட் வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன் வச்சு கட்டுற முதல் பாலம் வந்துட்டு இந்த பாம்பன் பாலம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓவரால் இந்தியாலேயே வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன் வச்சு கட்டுற முதல் பிரிட்ஜ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாம்பன் பாலம் தான். ஓகேங்களா? தமிழ்ல இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்குத்து லிஃப்ட் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதை வந்துட்டு தமிழ்ல செங்குத்து லிஃப்ட் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்துட்டு வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Banking Regulation Act Bill, வங்கி ஒழுங்குமுறை சட்ட மசோதா. ஸோ இந்த Banking Regulation Act பில்ல வந்துட்டு ரீசெண்டா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டு நாமினிஸா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோர் பர்சன்ஸ் இருக்காது, கம்மியா தான் இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு நாலு பர்சன் வரைக்கும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல நாலு நாமினி வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி இந்த சட்ட மசோதாவை வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Increase in tenure, பதவிக்கால உயர்வு வந்துட்டு யாருக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா director of cooperative bank. Director of cooperative bank, அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி இயக்குனர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாரோட பதவிக்காலம் வந்துட்டு எயிட் இயர்ஸா இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு என்ன எவ்வளவு இயர்ஸா மாத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டென் இயர்ஸா வந்துட்டு மாத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது இதை வந்துட்டு எந்த லா மூலியமா பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேங்கிங் லாஸ் பில். ஸோ இந்த சட்ட மசோதால தான் வந்துட்டு இந்த எட்டு வருஷத்துல இருந்து பத்து வருஷமா வந்துட்டு இந்த டைரக்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் பேங்கோட பதவி காலத்தை உயர்த்தி இருக்காங்க யூசிங் பேங்கிங் லாஸ் பில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா National Cooperative University, தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம். ஸோ இந்த தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம்ங்கிறது இப்போ வரைக்கும் இந்தியால எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் குஜராத்ல கொண்டு வந்திருக்காங்க. குஜராத்ல ஸ்பெசிபிக்கா எங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஐஆர்எம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஆர்எம்ஏவோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Institute of Rural Management Anand. So குஜராத்ல ஐஆர்எம்ஏங்கிற இன்ஸ்டியூட்ல, அதாவது Institute of Rural Management Anand அப்படிங்கிற இடத்துலதான் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் நேஷனல் கோஆபரேட்டிவ் சொசைட்டியை வந்து யூனிவர்சிட்டியை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்த பில் யூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லோக்சபால வந்துட்டு ட்ரிபியூவன் ஷாஹரி யூனிவர்சிட்டி பில். ஓகேங்களா? Tribhuvan Shahari University Bill twenty twenty five. So இந்த பில் பாஸ் பண்ணி தான் இப்போ நமக்கு வந்துட்டு நேஷனல் கோஆபரேட்டிவ் யூனிவர்சிட்டி வந்துட்டு குஜராத்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பில் நேம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த குஜராத்ல இருந்து எந்த ஸ்டேட்ல கொண்டு வந்திருக்காங்க, குஜராத் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த National Cooperative University வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கூட்டுறவு கல்வி பயிற்சி வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இந்தியால இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அதாவது கோஆபரேட்டிவ் எஜுகேஷன் ட்ரைனிங் வந்துட்டு நம்ம இந்தியாவில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த நேஷனல் யூனிவர்சிட்டி கோஆபரேஷன் யூனிவர்சிட்டி வந்துட்டு இப்போ வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Balpan's poem, பால்பன் கி கவிதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு யாரு லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடான ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் வந்துட்டு இந்த பால்பன்ஸ் போயம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ நம்ம இந்தியால வந்துட்டு சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சில்ட்ரனோட மதர் டங்கை வந்துட்டு சில்ட்ரன்ஸ் லேர்ன் பண்ற மதர் டங்கோட எஜுகேஷனோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக இந்த பால்பன்ஸ் போயம் ஸ்கீம் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது குழந்தைகளோட மதர் டங் தாய்மொழி கல்வியை வந்துட்டு அதோட தரத்தை வந்துட்டு மேம்படுத்தணுங்கிறதுக்காக இந்த பால்பன்ஸ் போயம் அந்த ஸ்கீம் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க உங்களோட மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா National Maritime Games twenty twenty five, தேசிய கடல்சார் விளையாட்டு போட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இந்தியாலேயே first National Maritime Games twenty twenty five வந்து இப்போ எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நவி மும்பைல வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு டுவெண்ட்டி பிளஸ் ஸ்போர்ட்ஸ் இருக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னைக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஏப்ரல் ஃபோர் வரைக்கும் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து April four twenty twenty five வரைக்கும் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்தியால நடக்கிற first National Maritime Games. So இது வந்து எந்த ஸ்டேட்ல நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இன்னைக்கு நியூஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Biodiversity Heritage Site வந்துட்டு தமிழ்நாடுல ரெண்டு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இப்போ ரீசெண்டா தான் வந்துட்டு செகண்ட் ஒன் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எங்கன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் இருக்கிற காசம்பட்டி வீர கோவிலை வந்துட்டு பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் சைட்டா வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து second heritage site. First heritage site எங்கன்னு பாத்தீங்கன்னா அரிட்டாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்த தான் வந்துட்டு பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் சைட்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடுல ரெகக்னைஸ் பண்ணுது. ஸோ Egg production பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்துட்டு ஆந்திரா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது இல்லாம இன்னும் ரெண்டு பார்த்தோம் இல்லைங்களா. மீட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கு. மில்க் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு செவன்த் பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறதும் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Pamban Bridge, பாம்பன் பாலம் வந்துட்டு இப்ப புதுசா கட்டுறதை வந்து ஏப்ரல் சிக்ஸ்த் வந்துட்டு ஓபன் பண்றாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் பழசு கட்டினது வந்துட்டு நைன்டீன் ஃபோர்டீன்லயே ஓபன் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசா கட்டுறது வந்துட்டு April six twenty twenty ஃபைவ்ல ஓபன் பண்ண போறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்தியாலே ஃபர்ஸ்ட் பிரிட்ஜ் என்ன வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன் இருக்கிற ஃபர்ஸ்ட் பிரிட்ஜ் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா Banking Regulation Act Bill. So இதை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஃபோர் நாமினிஸ் வரைக்கும் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் பில்ல வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? Increase in tenure வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ், அதாவது கூட்டுறவு வங்கி இயக்குநர்கள் வந்துட்டு அவங்களோட பதவி காலம் வந்துட்டு எயிட் இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸா வந்துட்டு இப்ப மாத்திருக்காங்க. ஸோ இது வந்து எந்த லா எந்த பில் யூஸ் பண்ணி மாத்துனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேங்கிங் லா பில் யூஸ் பண்ணி இந்த பதவிக்கால உயர்வு வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா National Cooperative University வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் குஜராத்ல ஸ்டார்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்க குஜராத்ல மெயினா எங்கன்னு பாத்தீங்கன்னா ஐஆர்எம்ஏ அப்படிங்கிற இடத்துல, அதாவது Institute of Rural Management Anand அப்படிங்கிற இடத்துலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நேஷனல் கோஆபரேட்டிவ் யூனிவர்சிட்டி வந்துட்டு இந்தியால கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Balpan's poem பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்துட்டு நம்மளோட இந்தியன் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வந்துட்டு இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளோட மதர் டங் எஜுகேஷன் குவாலிட்டியை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக இந்த பால்பன் கி கவிதாங்கிற ஸ்கீம் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் மேரிடைம் கேமும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் வந்துட்டு இந்தியால வந்துட்டு நடத்துறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா நவி மும்பைல நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் இது எங் என்னைக்குல இருந்து என்னைக்கு வரைக்கும் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஏப்ரல் ஃபோர் வரைக்கும் நடக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தம் இருபது ஸ்போர்ட்ஸ் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த ரெண்டு நாளோட முக்கியமான நியூஸஸ். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததை மட்டும் நீங்க எல்லாமே ரிவிஷன் பண்ணிக்கோங்க.